வணக்கம் நண்பர்களே. Kashmir இன் Bahalham இல் ஒரு தீவிரவாத தாக்குதல் நடந்திருக்கிறது. அந்த தீவிரவாத தாக்குதலில் பதினாறு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், பத்து பேர் காயப்பட்டிருக்கிறார்கள். அதில் இருவர் வெளிநாட்டைச் சேர்ந்தவர்கள். என்ன நடந்துகிட்டு இருக்கு Kashmir ல? என்ன நடக்குது Kashmir உடைய சிறப்பு அதிகாரத்தை நாம் ரத்து செய்து விட்டோம். Kashmir முழுக்கவே உள்ளூர் போலீஸை விட ராணுவ வீரர்கள் மிக அதிகமாக குவிக்கப்பட்டிருப்பார்கள். எல்ஓசி, லைன் ஆஃப் கண்ட்ரோல், இந்திய எல்லை முழுக்கவே ராணுவ வீரர்களுடைய கண்காணிப்பு மிக அதிகமாக இருக்கும். எப்படி ஊடுருவி வந்திருப்பார்கள்? வந்தது மட்டுமல்ல, நீங்கள் எந்த மதம் என்று கேட்டு கொன்றதாகவும் கூறுகிறார்கள். இப்படி கூறுபவர்கள் சில அறிவொளிகள் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த இறந்து போன பதினாறு பேரில் ஒருவர் இஸ்லாமியர் என்பதை நாம் மறந்து. Kashmir இல் என்ன நடக்குது? மத அடிப்படையிலான ஒரு ஆஹ் தீவிரவாதம் இருக்கிறதா அல்லது நிலம் அடிப்படையிலான ஒரு தீவிரவாதம் இருக்கிறதா? இந்த ஒரு கேள்வியை நாம் முன்வைக்கணும். ஒருவேளை மத அடிப்படையிலான ஒரு தீவிரவாதம் நடக்கிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அங்கு பெரும்பான்மையாக இருப்பது இஸ்லாமியர்கள் என்பதை நாம் மறந்துடக்கூடாது. Kashmir இல் நடக்கிறது மத அடிப்படையிலான ஒரு தீவிரவாதம் கிடையாது. வழக்கம் போல தனிநாடு கேட்டு பிரிந்து சென்ற பாகிஸ்தானிற்கு Kashmir உம் தேவைப்படுகிறது. ஏற்கனவே அவங்க கிட்ட ஆசாத் Kashmir India வுடைய ஒரு கொண்டை அவங்க கிட்ட இருக்கு, இன்னொரு கொண்டை சைனா கிட்ட இருக்கு. நம்ம மேப்ல பார்க்கறது ரெண்டு கொண்டையுமே நம்ம கிட்ட இல்லை. அந்த எல்ஓசியை போட்டோம், லைன் ஆஃப் கண்ட்ரோல் போட்டோம். அதுக்கு பிறகுதான் எல்லைகள் எல்லாமே வருகிறது. இப்படி India வுடைய இருபெரும் பகுதிகளும் நம்முடைய அண்டை நாடுகளிடம் இருக்கிறது. அதில் Kashmir இன்னும் சிறப்பான ஒரு தேவை இருக்கிறது பாகிஸ்தானிற்கு. அதே நேரத்துல பாகிஸ்தானுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜா ஆசிப் என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்களுக்கும் இந்த தாக்குதலுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனாலும் இது தீவிரமாக ஆராயப்படக்கூடிய ஒன்றுதான். சவுதி அரேபியாவில் சுற்றுப்பயணம் சென்றிருந்த பிரதமர் Modi அவர்கள் India திரும்பிவிட்டார். உலகத் தலைவர்கள் எல்லாம் கண்டனம் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். India வில் இருக்கின்ற அனைத்து கட்சிகளுமே கண்டனம் தெரிவிக்கிறார்கள். இந்த நேரத்தில் நாம் அரசாங்கத்துடன் இருக்கிறோம் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களுமே கிடையாது. ஆயினும் Kashmir ல நடக்கிறது என்ன? அது மத பிரச்சனையா இட பிரச்சனையானா இட பிரச்சனை. அவர்களுக்கு தேவை Kashmir, இஸ்லாமியர்கள் அல்ல. ஒரு இஸ்லாமிய அடிப்படைவாதி மாற்று மதத்தவர் மீது தாக்குதல் நடத்தினால் அவர்கள் பொங்கி எழுந்து இஸ்லாமிய அப்பாவி மக்கள் மீது தாக்குதல் நடக்கும் என்கின்ற அடிப்படை அறிவும் இல்லாதவர்கள் அடிப்படைவாத தீவிரவாதிகள். ஆனால் அவர்களுக்கு தேவை என்னவென்றால் அந்த இடம்தானே தவிர அந்த மக்கள் அல்ல என்பதுதான் உண்மை. அதுக்குள்ள இங்க இருக்கிற நிறைய பேர் மத அடிப்படையிலான கருத்துக்களை இங்க ப பரிமாறிக்கிட்டு இருக்கிறாங்க. Bahalham தாக்குதல்ல தாக்குதலுக்குள்ளான நபர்களை எல்லாமே அருகில் இருக்கின்ற பள்ளிவாசலில் வைத்துத்தான் உள்ளூர் மக்கள் காப்பாற்றி இருக்கிறார்கள். Kashmir ல மெழுகுத்திரி ஏற்றி கண் தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்து ஊர்வலமும் போயிருக்கிறார். என்னதான் நடக்குது, என்னதான் வேணும்? அங்க நடக்கின்ற ஒவ்வொரு தாக்குதலும் இங்க இருப்பவர்களுக்கு ஏதேனும் ஒரு விதத்தில் தீனி போடுவதாக அமைந்து விடுகிறது என்பதுதான் உண்மை.
தாக்குதலுக்கு அனைவருமே கண்டனம் தெரிவிக்கிறார்கள். ஆனால் சிலர் மட்டுமே அவருடைய குறுக்கு புத்தியால மதத்தால் நிகழ்ந்தது, இப்படியாச்சு அப்படியாச்சு, தீவிரவாதிகள்லாம் இந்த மதத்தை சார்ந்ததாக இருக்கிறார்கள், துப்பாக்கி எடுத்தாலும் தீவிரவாதி தான், கொடுவாள் எடுத்தாலும் தீவிரவாதி தான், கழியை எடுத்தாலும் தீவிரவாதி தான். மத அடிப்படைவாதிகளுக்கு மிக முக்கிய தேவையாக இருப்பது அவர்கள் தங்களுடைய மத வெறியினையும் இரத்த வெறியிலும் தீர்த்து கொள்ள வேண்டும் என்பதுதான். அவர்களுக்கு அதே மதத்தை சார்ந்த அப்பாவி மக்கள் மீது கிஞ்சித்தும் அக்கறை கிடையாதுங்கிறது தான் உண்மை. India முழுமைக்கும் பல விதங்களில் இங்கு கலவரங்கள் கட்டவிழ்க்கப்படுகின்றன. அந்த கலவரங்கள் யாரால் எப்படி எந்த மாதிரியான சூழலை கட்டவிழ்க்கப்படுகிறது என்பதை நாம் உற்று ஆராய்ந்து பார்த்தோம் என்றால் அங்கு மத அடிப்படைவாதிகள் மிக அதிகமான அளவில் தங்களுடைய கரங்களை கொண்டு போயிருக்கிறார். மத அடிப்படைவாதிகளுக்கு எந்த அரசாங்கமும் எந்த அமைச்சு பொதுமக்களும் எந்த தனி மனிதர்களும் எதிர்கட்சியாக இருந்தாலும் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் ஆதரவு தெரிவிக்க கூடாது. ஏனென்றால் இது மதச்சார்பின்மையை மிக முக்கியமான குறிக்கோளாக கொண்டிருக்கின்ற ஒரு நாடுங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. இன்று பஹல்காமில் நடந்திருக்கும் தாக்குதல் இனி எப்போதும் நடக்காத அளவிற்கு India வின் பாதுகாப்பு ஏற்பாடுகள் மிக அதிகமாக முன்னெடுக்கப்பட வேண்டும். முன்னை விட மிக அதிகமான பாதுகாப்பு செய்யப்பட வேண்டும். Kashmir ங்கிறது இன்றைய தேதிக்கு மாநில அரசின் பாதுகாப்பில் இருக்கிறதா மத்திய அரசின் பாதுகாப்பில் இருக்கிறதான்னு சொல்லுவோம். இந்திய இராணுவத்தின் பாதுகாப்பில் இருக்கிறது. உலகில் மிகச்சிறந்த இராணுவத்தில் ஒன்றான இந்திய இராணுவத்தின் பாதுகாப்பில் இருக்கின்ற ஒரு மாநிலத்தில் இவ்வாறான தாக்குதல் நடக்கின்றது என்பது ஆச்சரியகரமானதும் அதிர்ச்சிகரமான ஒன்றாகவும் இருக்கிறது. இன்னும் இரும்பு கரம் கொண்டு தீவிரவாதிகளை நசுக்க வேண்டிய கட்டாயத்தில் India இருக்கிறது. வெறும் ஓட்டு வங்கிக்கான தாக்குதலாக இதை நாம் பார்க்காமல் India வின் பாதுகாப்பையும் India வின் இறையாண்மையையும் பாதுகாக்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான கட்டமாக நாம் அதை கொள்ள வேண்டும். India வை பாதுகாக்க தீவிரவாதிகளுடைய அனைத்து விதமான தாக்குதல்களையும் முறியடிக்க வேண்டும். தேவைப்பட்டால் எல்லை தாண்டவும் இந்திய இராணுவம் தயாராக இருக்க வேண்டும். தீவிரவாதம் வேரோடு அழிக்கப்பட வேண்டும். எந்த மதத்தை சார்ந்த அடிப்படைவாதிகளால் உருவாக்கப்படுவதாக இருந்தாலும் சரி, சாதாரணமா பேஸ்புக்ல பொங்குறதும் சரி, சாதாரண வாட்ஸ்அப்ல பொங்குறதும் சரி, ஒரு வதந்தியை பரப்புவதும் தீவிரவாதம் தான் நம்ம மறந்துடக்கூடாது. சக மனிதன் மீதான கசப்பு உணர்வினை கட்டமைத்துவதும் தீவிரவாதம் நம்ம மறந்துடக்கூடாது. ஏதாவது தாக்குதல் வந்தால் இஸ்லாமியர்கள் இப்படித்தான். ஏன் மதவாதிகளுக்கும் பொதுமக்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. மதவாதிகளுக்கு தங்களுடைய அறிவை தீர்க்கணும். அது யார் மீதாவது கட்டவிழ்த்து தீர்த்துக் கொள்ள வேண்டும். எப்படியாவது ஒரு ஃபார்வர்ட் மெசேஜ் மூலமா ஒரு கலவரத்தை உருவாக்கி அவர்களை அழித்து விட வேண்டும். ஏன்னா நான் வாழ எனக்கு பணம் தேவைப்படுகின்றது என்பது நான் எந்த விதமான காரியமும் செய்ய தயாராக இருப்பேன் என்பதுதானே உண்மை.
அப்படித்தான் இங்கு எல்லோரும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எந்த மதத்தை சார்ந்த அடிப்படைவாதிகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு பொதுமக்களை பற்றிய எண்ணம் கிஞ்சித்தும் கிடையாதுங்கிறது தான் உண்மை. மனிதம் பரப்ப வேண்டிய நேரத்தில் தயவு செய்து மத அடிப்படையிலான தீவிரவாதத்தை யாரும் பரப்பாதீர்கள். இந்த நேரத்தில் நாம் பாரத பிரதமருடனும் பாதுகாப்புத்துறை அமைச்சருடனும் இந்திய மக்களுடனும் பாதிக்கப்பட்டிருக்கின்ற மக்களுடனும் கரம் கோர்த்து நம்முடைய ஆதரவை தெரிவித்துக் கொள்கிறோம். தீவிரவாதம் எந்த சூழ்நிலையில் யாரால் பரப்பப்பட்டாலும் அழித்தொழிக்கப்பட வேண்டும். நன்றி, வணக்கம்.